Puthiya Boomi நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ராஜ்பாபு. இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக என்னப்பா சப்ஸ்கிரைபா சப்ஸ்கிரைப் ஞாபகப்படுத்தான் போறோம். நண்பர்கள் யார் யார் சப்ஸ்கிரைப் பண்ணாம இருக்கீங்களோ சப்ஸ்கிரைப் செய்து புதிய பூமிக்கு ஆதரவு தருமாறு கேட்டுக்கொண்டு இந்த காணொலிக்குள்ள போவதற்கு முன்பாக எதை சொல்றோம்னு சொன்னா,
சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வால் பிடிப்பார். முன்பு இயேசு வந்தார், பின்பு காந்தி வந்தார், இந்த மானிட திருந்திட பிறந்தார். இவர் திருந்தவில்லை, மனம் வருந்தவில்லை, அந்த மேலோ சொன்னதை மறந்தார், அந்த மேலோ சொன்னதை மறந்தார்.
இதுல ஒரு கொடுமை தெரியுங்களா? எம்ஜிஆர் அவர்களுடைய இந்த பாட்டு எம்ஜிஆர் அவர்கள் உருவாக்கிய அந்த கட்சிக்கும் இப்ப அந்த கட்சியை மெயின்டைன் பண்ற கூட்டத்துக்கும் சுத்தமா பொருந்தி போனதுதான் இருக்கிறதுலயே கொடுமையிலும் கொடுமை. தமிழர் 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 தமிழர்கள் தமிழ்நாடு தமிழ் தமிழை போன்ற ஒரு மொழி இந்த உலகத்துல பார்ப்பது ரொம்ப ரேர், அரிது. கல் தோன்றி மண் தோன்றா காலம் முதல் முன் தோன்றிய மூத்த குடி தமிழ் குடி. அந்த தமிழ் குடிகளுக்கு சொந்தமான இந்த தமிழ் என்னுடைய மூச்சு, என்னுடைய பேச்சு, என்னுடைய வாட்சி. வாட்சினா நம்ம நினைக்கிற மாதிரி ரஃபேல் வாட்சி, என் கையில கட்டுற வாட்சியே கிடையாதுங்க. வாட்சினா வாட்சி பண்றது. தமிழ்நாட்டில் என்னென்ன இல்லை, தமிழ்நாட்டில் தமிழர்களுக்கு என்னென்ன நலத்திட்டங்கள் தேவை, தமிழ் மக்கள் எவ்வாறு இங்க வஞ்சிக்கப்படுகிறார்கள் என்பதையெல்லாம் வாட்சி பண்ணி வாட்சி பண்றதுதான் அந்த வாட்சி. சரி, அப்படி பண்ற அந்த வாட்சி யார் பண்ற வாட்சிங்க? நம்ம ஜி தான். மோடி அவர்களுக்கு தமிழ்நாட்டின் மீது அலாதி பிரியம். அப்பப்போ வந்து போவாரு, தேர்தல் வருகின்ற சமயத்துல மட்டும். அந்த மாதிரிதான் வந்த வரிசையில நேற்றைக்கு முன்தினம் வராரு கோயம்புத்தூருக்கு. இயற்கை விவசாயத்தை வாழ வைப்பதற்கு கோடிகளை வாரி வழங்குறாரு. அப்படி வாரி வழங்குவதற்காக வந்த அந்த கோயம்புத்தூர் விசிட் சமயத்துல பேசிய முக்கியமான நபர் பி ஆர் பாண்டியன் அவர்கள். பா, அவர் பேசிய அந்த தமிழ் இருக்கு இல்லைங்களா, அவர் என்ன பேசுகிறார் என்று எனக்கு புரியவில்லை. ஆனால் அவருடைய உணர்வை நான் உள்வாங்குகிறேன். அது கூட பேசுற அவருடைய தமிழை எப்படி உள்வாங்குறாரு? தமிழ் புலவர் அந்த மேடையில் இருக்காரு. மோடி அவர்கள் பக்கத்துல உட்கார்ந்து இருக்கிற தமிழ் புலவர் தான் பாருங்க. பி ஆர் பாண்டியன் அவர்கள் என்னென்ன பேசுறாரோ அவ்வப்போது டிரான்ஸ்லேட் பண்ணிட்டே இருக்காரு. யாருங்க? நம்ம ஆரியன் ரவி அவர்கள் தான். ரொம்ப உணர்ச்சி பொங்க பேசுறாரு. அவர் என்ன பேசுறாரு? உங்களை தாங்க பாராட்டுறாரு. என்னன்னு சொல்றாரு? ஜல்லிக்கட்டை நீங்க தான் மீட்டு கொடுத்தீங்களாமே. அது மட்டுமா, விவசாயிகளோட நல்வாழ்வுக்கு நீங்க அயராது பாடுபட்டு கொண்டிருக்கிறீங்க, நீங்கள் விடுகின்ற ஒவ்வொரு மூச்சும் விவசாயிகளின் நல்வாழ்வுக்காகத்தான் அப்படின்னு சொல்றாரு. ஆமாமா தெரியுமே, பஞ்சாப்ல வந்து எழுநூறு விவசாயிகள் இறந்தாங்க இல்லைங்களா? எதுக்காக?
நாடு முழுக்க விவசாயிகளை வஞ்சிப்பதற்காக கொண்டு வந்த மூன்று விவசாய சட்டம், அந்த சட்டத்தை ரத்து செய்யற வரைக்கும் நாங்க இங்கிருந்து போக மாட்டோம்னு பஞ்சாப் விவசாயிகள் ஒட்டு மொத்தமா எல்லையில பல மாதங்களாக இருந்தாங்க இல்லைங்களா? அப்பவே தெரியும் இல்லைங்களா விவசாயிகள் நல்வாழ்வுக்காக நம்ம ஜி எப்பேற்பட்ட மூச்சு விடுறாருன்ட்டு. இன்றைக்கு பச்சை துண்டை போட்டுக்கொண்டு இவ்வளவு நீளமான புகழ்ச்சி மாலையை சூட்டி புகழ்ந்து தள்ளுறாரு. அதே பச்சை துண்டை குறிப்பிட்டு தற்குறிமலை என்ன சொன்னாரு விவசாய சட்ட மசோதாவை குறிப்பிட்டு? நீங்க என்னதான் பச்சை துண்டை போட்டு டிராமா பண்ணாலும் உயிர்கள் பறி போயிட்டு இருக்காங்க எல்லையில, அது வந்து டிராமாவாம். நீங்க என்னதான் பச்சை துண்டை போட்டு டிராமா பண்ணாலும் இந்த விவசாய சட்டத்துல இருந்து கொண்டு வந்த ஒரு கமா புள்ளியை கூட மாத்த மாட்டோம்னு சொன்னாரு.
பட் நம்முடைய அரசு என்ன சொல்கின்றது என்றால், நீங்க ஐநூறு வருஷம் நீங்க பண்ணா கூட இந்த சட்டத்துல ஒரு கமா மாத்த மாட்டோம். என்னதான் நீங்க மிரட்டி உருட்டி ஷூட்டிங் எடுத்து பச்சை துண்டு போட்டா ஒரு கமா கூட அந்த சட்டத்திலிருந்து மாறாது.
அதற்கு காரணம் நீங்க சொன்ன உடனே மாத்தறதுக்கு இது ஒன்றும் காங்கிரஸ் ஆட்சி கிடையாது, மக்களுக்காக பண்ற ஆட்சி கிடையாது, இது ஒட்டுமொத்தமாக மக்கள் விரோத பிஸ்கே ஜேபி ஆட்சி.
ஏனென்றால் இது காங்கிரஸ் ஆட்சி கிடையாது, இது பாஜகவின் ஆட்சி. யாருக்கும் பயப்பட மாட்டோம்.
நாங்க சொல்லல, தற்குறிமல் தான் சொன்னாரு, இது ஒன்றும் காங்கிரஸ் ஆட்சி கிடையாதுங்க, மக்களுக்கு எதிராக விரோதமாக நடத்தப்படுகின்ற எங்களுடைய ஆட்சி என்று. அப்படி சொன்னவங்க கமா புள்ளி கூட மாத்த மாட்டோம்னு சொல்லிட்டு சட்டத்தையே ரத்து பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு உண்மை, அது ஒரு ஓரமா இருக்கு. ஆனால் பச்சை துண்டு போடும் விவசாயிகளை குறிப்பிட்டு எந்த அளவுக்கு இழிவுபடுத்தணுமோ அந்த அளவுக்கு இம்ச கொடுமை பண்ணிட்டு இன்றைக்கு அதே விவசாயிகள் நலனுக்காக நம்ம ஜி பாடுபட்டு கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் நீங்களே பார்த்துக்கோங்க அது எப்பேற்பட்ட பாடு என்று. சரி, இருக்கட்டும், தப்பு கிடையாது. இப்போ அவர் பேசுகின்ற அந்த உணர்வை என்னால் உணர முடிகிறது, என்னால் உணர முடிகிறது, நான் உள்வாங்குகிறேன் அப்படின்னு இங்க சொல்றாரு. தமிழர்களின் உணர்ச்சிகளை நான் உள்வாங்குகிறேன்ட்டு. இங்க வந்தா தமிழர்களின் உணர்ச்சி உள்வாங்குவாரு, அங்க போனா தமிழர்களின் மானத்தை வாங்குவார். ஒடிசா தேர்தல் நடந்த சமயத்தில் தமிழர்களையும் தமிழ்நாட்டையும் குறிப்பிட்டு அங்க என்ன சொன்னாங்க? பூரி ஜெகநாதர் கோவிலோட கருவூல சாவி தமிழர்கள் கைக்கு போயிடுச்சு, தமிழ்நாட்டுக்கு போயிடுச்சு, தமிழர்கள் எல்லாரும் திருடர்கள்.
जगन्नाथ जी के श्री रत्न भंडार को लेकर जो कुछ हो रहा है उससे पूरा उड़ीसा बहुत गुस्से में है। अब लोग कहते हैं कि श्री रत्न भंडार की चाबी तमिलनाडु चली गई है, कहते हैं तमिलनाडु चली गई है, कहते हैं। अभी किसने भेजी है भाई तमिलनाडु? ये तमिलनाडु कौन ले गया है? कौन ले गया है? ऐसे लोगों को माफ करोगे क्या?
அதே ஒடிசா மாநில தேர்தல் சமயத்துல அமித்ஷா அவர்கள் என்ன சொன்னாரு? இது என்ன கேவலம், ஒடிசா மக்களை தமிழன் ஆள்வதா? ஏன் இப்ப நடந்து முடிந்த முறைகேடு மாநில தேர்தல், இது பீகார் மாநில தேர்தல், பீகார் மாநில தேர்தல் நடந்த சமயத்துல பிரச்சாரத்தின் போது மோடி அவர்கள் என்ன சொன்னாரு? பீகார் மாநில மக்கள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள்.
तमिलनाडु में डी एम के के लोग बिहार के मेहनत कश लोगों को प्रताड़ित करते हैं और बिहार में आर जे डी क्या करती है?
इतना सारा हो रहा है, आरजेडी को सांप सूंघ जाता है।
சரி, பீகார் மாநில மக்கள் எதற்காக தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள்? வேலைக்காக வராங்க இல்லைங்களாப்பா? அப்படி வேலைக்காக இங்க வரவங்களை கொடுமை பண்றாங்க தமிழ்நாட்டுல பீகார் மாநில மக்களை. சரி, அவ்வளவு அக்கறை இருக்கிற பட்சத்தில் பீகார் மாநிலத்தில் உங்க கட்சி தான் ஆட்சியில் இருக்கிறாங்க. அங்க இருக்கிற மக்களுக்கு அங்கேயே வேலை வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுக்க வேண்டியதானே? எதற்காக அவங்கள மாநிலத்திலிருந்து மாநிலம் ஒவ்வொருத்தரையா துரத்தி விடுறீங்க? வேலை இல்லாம ஏதாவது ஏற்பாடு பண்ணி கொடுக்க வேண்டியதானே? அது அடுத்த கட்ட பேச்சு. எங்களோட பேச்சு பீகார் மாநில தேர்தல் சமயத்தில் பீகார் மாநிலத்திலிருந்து வந்த பீகார் மாநில மக்கள் தமிழ்நாட்டில் துன்புறுத்தப்படுகிறார்கள். அரே கியாயே, தமிழர்கள் இவ்வளவு கேவலமா இருக்காங்களே, திருடர்களா இருக்கிறாங்களே, கருவூல சாவியெல்லாம் திருடின்னு போறாங்களே, பீகார் மாநில மக்களை துன்புறுத்துறாங்களே, அந்நியர்களா இருக்கிறாங்களே. சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டில் வந்துச்சு. அரே தமிழர்கள் என்னுடைய இரண்டு கண்கள் ஹே. ஹிந்தில சொல்லுங்க ஜி, ஓ தோ ஹான் கேன் ஹே. நோ, ஹிந்தி நையே, ஹிந்தி நையே. ஓ தமிழ்நாடுமே ஹிந்தி நெய்யே நெய்யே, தமிழ்மே. தமிழர்களும் தமிழ்நாடும் தமிழ்நாட்டு மக்களும் தமிழும் தமிழ் மொழியும் என்னுடைய தீராத இரண்டு கண்கள் ஹே. அவர் என்ன பேசுறாருன்றத மொத்தமா அவர் பேசுறதையும் தமிழ் டிரான்ஸ்லேஷன் எல்லாத்தையும் போட்டா தமிழ் போராளிகளுக்கும் தமிழ் அறிஞர்களுக்கும் வயிறு எரிய வாய்ப்பு இருக்கு. ஏன்னா அந்த அளவுக்கு தமிழர்கள் மீது அவ்வளவு அலாதி பற்ற வாரி அரைச்சிருக்காரு. அது என்னங்க எப்ப பார்த்தாலும் தமிழ்நாட்டுல பிஸ்கே ஜேபி கட்சி மீதும் முக்கியமா மோடி அவர்கள் மீதும் தமிழர்களுக்கு எதிரானவர் என்கின்ற விமர்சனத்தை தொடர்ந்து வைக்கிறீங்க. அவர் தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் துரோகம் பண்றாருன்னு சொல்லிட்டு கிடையவே கிடையாதுங்க. அவர் தமிழுக்கும் தமிழ் இனத்திற்கும் வாழ்வளிக்கிறாரு. திமுக தான் பாருங்க தமிழ் இனத்துக்கு துரோகம் அளிக்குது.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இதே போல ஒரு சூழல் தமிழகத்துல வரும். இவங்க போலியா கட்டமைத்துக் கொண்டிருக்கிற தமிழின விரோதி பாஜக அப்படி போலியா கட்டமைத்துக் கொண்டிருக்கிற தமிழின விரோதி பாஜக அப்படின்னு சொல்றதெல்லாம் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தூள் தூளா போகும். தமிழின விரோதிகள் திமுக காரங்க தான்.
நல்லா பாத்துக்கோங்க மக்களே, அந்த டிபேட்ல பிஸ்கே ஜேபி கட்சிக்கென்று பேசுவதற்கு ஒருத்தர் இருக்காரு. ஆனால் அந்த கட்சியை சேர்ந்தவர் பிஸ்கே ஜேபி கட்சிக்கு கொடுத்த மரண முட்டை காட்டிலும் உலக மகா மரண முட்டை அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க கொடுக்குறாங்க. தமிழ் இனத்திற்கு பிஸ்கே ஜேபி கட்சி துரோகம் இழைப்பதை போல ஒரு பிம்பத்தை திமுக கட்டுதுன்னு சொல்லி இதை பார்க்கும்போதுதான் எம்ஜிஆர் அவர்கள் பாடிய பாட்டு அவர் கட்சியை சேர்ந்தவங்களுக்கே பொருத்தமா பொருந்தி போச்சு. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்வுக்கும் வசதிக்கும் ஊரார் கால்பிடிப்பார், ஒரு மானம் இல்லை அதில் ஈனமில்லை என்று. அடுத்து இது இருபத்தி மூன்றாம் புலிகேசி மாநில சொல்லணும்னு சொன்னா அடச்சே படுத்தே விட்டார்கள் ஐயா. பிஸ்கே ஜேபி கட்சிக்கு தான் தமிழ்நாட்டுக்கும் தமிழ் இனத்திற்கும் துரோகம் இழைப்பதை போல ஒரு பிம்பத்தை கிரியேட் பண்ணுது திமுக அப்படின்னு அதிமுக கட்சியை சேர்ந்தவங்க மரணம் முட்டு கொடுக்குறாங்க. ஆனால் பிஸ்கே ஜேபி கட்சியை சேர்ந்தவங்களே என்ன சொல்றாங்க, அதாவது மோடி அவர்கள், மோடி அரசு உட்பட எல்லாருமே என்ன சொல்றாங்க, ஏன்பா நாங்க தமிழ்நாட்டுக்கும் தமிழ்நாட்டு மக்களுக்கும் ஓப்பனா துரோகம் பண்றோம்பா, அதை நாங்களே ஒத்துக்கிறோம், நீங்க ஏன்பா எங்களுக்காக மரணம் முட்டு கொடுத்து நிக்கிறீங்கன்னு அவங்களே சொல்றாங்க. எப்படிங்க இதோ சொல்றாங்களே.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக இன்றைய எதிர்க்கட்சி தலைவர் திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் முதலமைச்சராக வந்ததற்கு பின்பாக கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
இதையும் பார்த்துக்காங்க மக்களே. ரெண்டு தினங்களுக்கு முன்பாக இந்த மெட்ரோ ரயில் சம்பந்தமாக வெளியிட்ட காணொலியில் நம்ம என்ன சொல்லியிருந்தோம்? நாங்க தமிழ்நாட்டுக்கு நல்ல திட்டங்களை கொடுக்க மாட்டோம்னு சொல்லப்பா, கொடுக்குறோம். எங்களுக்கு நீ ஓட்டு போட்டு ஆட்சியில உட்கார வைங்க. தேசிய ஜனநாயக கூட்டணி தமிழ்நாட்டுல ஆட்சியில உட்கார வைக்கிற பட்சத்துல இங்கேயும் நாங்க ஆட்சியில இருக்கணும், மாநிலத்திலையும் சென்ட்ரலையும் நாங்க ஆட்சியில இருக்கணும். அப்படி இருக்கும்போது ரெண்டும் சேர்த்து உங்களுக்கு தமிழ்நாட்டுக்கு வழங்க வேண்டிய நிதியை வழங்குறோம்னு சொல்றாங்கன்னு சொன்னோம். கடைசியில பாருங்க, ஆமாங்க அதுதான் உண்மைன்ட்டு அந்த மாதிரி தான் ஒத்துக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கட்சியை வீட்டுக்கு அனுப்பியவுடன் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி தமிழ்நாட்டில் அமைந்த கையோடு உங்களுக்கு கோவையில மெட்ரோ ரயில கொண்டு வந்துடுறோம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தேர்தல் நடைபெறுவதற்கு ஒரு மூன்று மாதங்களுக்கு முன்பாக இதே எம்எல்ஏ, கோவை எம்எல்ஏ வானதி அக்கா தான் பாருங்க, சென்ட்ரல் மினிஸ்டர் கிட்ட கொண்டு போயிட்டு ரிக்வஸ்ட் கொடுக்குறாங்க. என்னன்ட்டு, கோவை மாநகரத்துக்கு விரைந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வரணும் அப்படின்ட்டு. அப்பொழுதும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு மத்திய அமைச்சரிடம் கோவை மெட்ரோ ரயில் திட்டத்தை விரைந்து கொண்டு வாங்கோ அப்படின்னு கொண்டு போய் கடிதம் கொடுத்த சமயத்திலும் திமுக கட்சி தான் ஆட்சியில இருந்தாங்க. அப்ப மட்டும் ஏன் கடிதம் கொண்டு போய் கொடுத்தோம்? நாடாளுமன்ற தேர்தல் வரப்போகுது இல்லைங்களா? அந்த சமயத்துல சும்மா பிம்பிலிப்பி பிலாப்பிக்காக கடிதத்தை கொடுத்து கொண்டு வரா மாதிரி நாங்க பில்டப் பண்ணோம் அப்படின்னு சொல்றாங்க. சரி, பில்டப் பண்றீங்களே, கனவா இருந்தாலும் ஒரு நியாய தர்மம் வேணும் இல்லையான்னு சொல்ற மாதிரி இப்ப மெட்ரோ ரயில் கோவைக்கும் மதுரைக்கும் வராதுன்னு எதுக்காக ரிஜெக்ட் பண்றாங்க? மக்கள் தொகையெல்லாம் ரொம்ப கம்மியா இருக்குப்பா. இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை டிசைன் பண்ணும்போது இருபது லட்சத்திற்கும் மேல மக்கள் அந்த நகரத்துல இருந்தாதான் அந்த நகரத்துக்கு நாங்க மெட்ரோ ரயில் கொடுக்க முடியும்ன்ற ஒரு ரூல்ஸை வந்து இந்த ஃப்ரேம் பண்ணிட்டோம் இந்த மெட்ரோ ரயில் திட்டத்துல. அப்படி இருக்கும்போது எப்படி அந்த ரூல்ஸை பிரேக் பண்ண முடியும்? கோவையும் சரி மதுரையும் சரி அந்த அளவுக்கு அங்க மக்கள் தொகை இல்லை அப்படின்ற ஒரு காரணத்தை குறிப்பிட்டு தான் பாருங்க மத்திய அரசு கோவைக்கும் மதுரைக்கும் மெட்ரோ ரயில் வராதுன்ட்டு ரிஜெக்ட் பண்றாங்க. இவங்க மக்கள் தொகை அடிப்படையை கணக்கில் கொண்டு ரிஜெக்ட் பண்ண இந்த ப்ராஜெக்ட் சம்பந்தமாக தமிழ்நாடு முழுக்க பத்தி எரியுது. ஏங்க இதுதான் காரணமா? மக்கள் தொகை கம்மியா இருக்கு அதனாலதான் கோவை மதுரைக்கு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை ரிஜெக்ட் பண்றீங்கன்னு சொன்னீங்கன்னா அப்ப உங்க கட்சி ஆட்சி பண்ற நிறைய இடங்கள்ல கோவை மதுரையை காட்டிலும் ரொம்ப குறைவான மக்கள் தொகை கொண்ட நிறைய இடத்துல, போபால், பாட்னா, மீரட் நிறைய இடத்துல மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை வாரி வழங்கியிருக்கீங்களே, அதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டதை அடுத்து டக்குன்னு பாருங்க பிளேட்டை மாத்திட்டாங்க.
இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறிலே தேசிய ஜனநாயக கூட்டணி அரசு அமைந்ததற்கு பின்பாக கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
அடுத்த பக்கம் இந்த கட்சியோட பிரான்ச் அதிமுக அவங்க என்ன சொல்றாரு எடப்பாடி அவர்கள், திமுக தவறு செய்து விட்டது, இரண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு எடுத்த மக்கள் தொகை கணக்கில் அடிப்படையாக கொண்டு கோவை மாநிலத்துக்கு ரயில் வேணும்ட்டு கோட் பண்றாங்க. அப்படி கோட் பண்ணி தப்பான கணக்கை காட்டியதால் தான் அங்க மெட்ரோ ரயில் வரமாட்டுது. சரி, மக்கள் தொகையை கம்மியா காட்டி திமுக கோட் பண்ணிட்டாங்க, அதனால தான் மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் கேன்சல் பண்றாங்கன்னு சொன்னா, இப்ப ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டிலேயே கோவை மாநகரத்துல இருபத்தி ஒரு லட்சத்துக்கு மேல மக்கள் தொகை இருக்குன்ட்டு மக்களவையில சொல்றாங்களே, இதே பிஸ்கே ஜேபி கட்சி மோடி அரசு மக்களவையில் அதே போல மக்கள் தொகையை குறிப்பிட்டு சொல்லிக்காங்க கோவை மாநகரத்தை. ஸோ ரெண்டாயிரத்தி பதினாறுல கோவை மாநகரத்தோட மக்கள் தொகை இந்த அளவுல இருக்குன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சுல மக்கள் தொகை ரொம்ப கம்மியா இருக்குங்க, இருபது லட்சத்துக்கும் குறைவாக இருக்கு. So metro rail project reject reject ரிஜெக்ட்னு சொன்னா சரி ரிஜெக்ட் பண்ணிட்டாங்க. மக்கள் தொகையை அடிப்படையாக கொண்டு இந்த இடத்துல ஒரு சந்தேகம் எங்களுக்கு இல்லைங்க, தமிழ்நாடு முழுக்க சந்தேகம். இப்ப பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற மாநிலங்கள்ல நிறைய நகரங்கள்ல ரொம்ப மக்கள் தொகை கம்மியாக இருக்கிற அந்த நகரங்கள்ல கூட பாருங்க மெட்ரோ ரயில அப்ரூவ் பண்ணி ஓடிட்டு இருக்குன்னு கூட வச்சுப்போமே, அதுவும் தப்பு கிடையாது. இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் திமுக கட்சி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த கையோடு தமிழ்நாட்டுல மெட்ரோ ரயில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் கொண்டு வரப்படும் சொல்ற பட்சத்துல அப்ப மட்டும் திடீர்னு மக்கள் தொகை கோவையில எப்படி எக்ஸ்ட்ரா ஆவாங்க? ஏன்னா மறுபடியும் சொல்றோம், கனவான நியாய தர்மம் வேணும் இல்லைங்களா? அஞ்சாறு மாசம் தான் இருக்கு தேர்தல் வருவதற்கு. ஐந்தாறு மாதங்கள் கழித்து நடந்து முடிந்த தேர்தலில் தேசிய ஜனநாயக கூட்டணி ஒருவேளை தமிழ்நாட்டுல ஒருவேளை தமிழ்நாட்டில் ஆட்சி அமைக்கிற பட்சத்துல இப்ப இல்லாத மக்கள் தொகை கோவை மாநகரத்துல திடீரென்று ஆறு மாசம் கழிச்சு எப்படி வரும்? சரி, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டில் இப்போது இல்லாத மக்கள் தொகை குபீர் என்று கோவை மாநகரத்தில் எப்படி இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்ற ஒரு ரகசியத்தை கூட ஜெயிச்சு வந்ததுக்கு அப்புறம் அவங்க சொல்லிக்கிட்டோம், தப்பு கிடையாது. இப்போ கோவை மாநகரத்துல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் அப்ரூவ் செய்யக்கூடிய அளவுக்கு உண்டான மக்கள் தொகை எண்ணிக்கை அந்த இடத்துல இல்லைன்னு தெரிந்த பிறகும் கூட அப்போ எதற்காக விரைந்து மெட்ரோ ரயில் திட்டத்தை கொண்டு வாங்கன்னு கடிதத்தை கொண்டு போயிட்டு அங்க கொடுத்தீங்கன்ட்டு இப்ப ஓட்டு போடுங்கம்மா ஓட்டு போடுங்கம்மான்னு போய் கேட்கும் போது மக்கள் கேட்பாங்க இல்லைங்களா? அப்ப பதில ரெடியா வச்சுக்கோங்க. எதுக்காக இல்லாத மக்கள் தொகைக்காக ட்ரெயினை கொண்டு வாங்கணும்னு கொடுத்தீங்க? அப்ப இதுல தெரியுது இல்லைங்களா? தேர்தல் வருகின்ற சமயத்தில் தான் சும்மானாச்சும் பிம்பிளி பிம்பிலா ஓ ஐக்காக தமிழ் தமிழ் தமிழ்நாடு நீங்க வந்து நாங்க பொங்குறோங்க. தமிழர்களை எந்த அளவுக்கு தமிழ்நாட்டை வஞ்சிக்க முடியுமோ அந்த அளவுக்கு வஞ்சிப்பதுதான் எங்களோட ஒட்டுமொத்தமான தொழில் என்று இந்த மெட்ரோ ரயில் ப்ராஜெக்ட் உட்பட தெரியலீங்களா? இந்த மெட்ரோ ரயில் சம்பந்தமாக ஏற்கனவே நம்ம இரண்டு தினங்களுக்கு முன்பாக ஒரு காணொலி விரிவாக பதிவு பண்ணியிருந்தோம். பிஸ்கே ஜேபி கட்சி ஆட்சி பண்ற எந்தெந்த மாநிலங்கள்ல எந்தெந்த நகரத்துல எவ்வளவு குறைவான மக்கள் தொகை கொண்ட அந்த நகரத்திலேயே மெட்ரோ ட்ரெயின் வாரி வழங்கியிருக்காங்க அப்படின்ற ஒரு விஷயத்தை குறிப்பிட்டு நண்பர்கள் யாராவது அந்த காணொலியை பார்க்கலன்னா இந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் அந்த வீடியோட லிங்க் வரும் பாருங்க. அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் அமைந்த கையோடு உங்களுக்கு கோவை மாநகரத்துக்கு மெட்ரோ ரயில் ப்ராஜெக்டை வாரி வழங்கிறோம்னு சொன்ன அந்த விஷயத்துல மிக முக்கியமாக ரெண்டாவது அடங்கியிருக்கிற விஷயம் ஊழல். ஊழல் இன்றைக்கு திமுக ஆட்சி வீட்டுக்கு போன கையோடு அதிமுக என்டிஏ ஆட்சி தமிழ்நாட்டில் அமைந்த அந்த நொடியில் இருந்து உங்களுக்கு வர வேண்டிய திட்டங்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முக்கியமா மெட்ரோ ரயில் கோவையில வாரி வழங்கிறோம் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த ரெண்டு கட்சியுமே ரெண்டு ஆட்சியுமே அவ்வளவு உத்தமர்களா, உத்தமவாதிகளா? யாருங்க சொன்னது உத்தமர்கள்னு? அதிமுக கட்சி, அதுவும் முக்கியமா ஜெயலலிதா அவர்களை. ஏங்க அதிமுக ஒரு இமாலய ஊழல்வாதி கட்சி. யாருங்க சொல்றது? இருங்கப்பா, பாதிதானே சொன்னோம், மீதியும் சொல்லிடுவோம். ஜெயலலிதா தான் இருக்கிறதுலயே உலக மகா மெகா ஊழல்வாதி. இதை போல சொன்னது மோடி அவர்கள், அமித்ஷா அவர்கள், ஒட்டுமொத்தமா பிஸ்கே ஜேபி கட்சி. ஃபர்ஸ்ட் பாருங்க, அனைத்து வீடுகளுக்கும் கழிப்பறை கட்டும் திட்டம்.
மத்திய அரசு தமிழகத்தில் உள்ள அனைத்து வீடுகளுக்கும் கழிப்பறை கட்டும் திட்டத்தை ஒன்றை உருவாக்கி அதற்காக தமிழ்நாட்டிற்கு பதிமூணாயிரம் கோடி நிதியை வாரி வழங்கியது ஜெயலலிதா அவர்கள் ஆட்சி இருந்த சமயத்துல. அப்படி வாரி வழங்கிய அந்த கழிப்பறை கட்டும் திட்டத்திற்காக கொடுத்த பதிமூணாயிரம் கோடிய வாயில போட்டுக்கினாங்க ஜெயலலிதா. அவங்க அப்படி வாயில போட்டுக்கினாங்கன்னு மட்டும் சொல்லலங்க, வழக்கம் போல வாயில போட்டுக்கினாங்க. வழக்கம் போல அதுலயும் ஊழல் பண்ணியிருக்காங்க ஜெயலலிதா அரசு. ஜெயலலிதா அவர்கள் ஆட்சியில் தான் மின்துறையே நாசமா போச்சு, பாழா போயிடுச்சு. ஊழல்னா ஊழல், அந்த மாதிரி ஊழல் கிடையாது, மெகா ஊழல். இருபத்தி அஞ்சாயிரம் கோடி அவுட்டு. ஒரு மெகாவாட் சோலார் மின் நிலையம் அமைப்பதற்கு நாற்பது லட்சம் லஞ்சம், நாற்பது லட்சம் லஞ்சம், இருபத்தஞ்சாயிரம் கோடி அவுட்டு, மின்துறையே பாழா போச்சு ஜெயலலிதா ஆட்சியிலன்னு சொன்ன அந்த இடத்துல என்ன போட்டிருக்காங்க பாருங்க. ஊழலால் ஜெயலலிதா, ஊழலுக்காக ஜெயலலிதா. அதாவது அந்த அம்மா எப்பவுமே பேசும்போது பேச்சோட இறுதியில் ஒரு வரி பேசிட்டு தான் முடிப்பாங்க. மக்களால் நான், மக்களுக்காகவே நான். அந்த வார்த்தையை அப்படியே மாத்துறாங்களாமா. ஊழலால் ஜெயலலிதா, ஊழலுக்காகவே ஜெயலலிதா. ஒழியட்டும் ஊழல் ஆட்சி, மலரட்டும் தாமரை ஆட்சி. பாத்துக்கங்க மக்களே, இன்றைக்கு எப்படி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் மரணம் விட்டு கொடுத்து நீ தான் உத்தம, இல்ல இல்லப்பா நீங்க தான் அகுமா இருக்க உத்தமர்கள் எப்படி பாராட்டுகிறாங்களோ, அன்றைக்கு அந்த சமயத்துல ஊழலால் ஜெயலலிதா, ஊழலுக்காகவே ஜெயலலிதா, ஒழியட்டும் ஜெயலலிதா ஆட்சி, மலரட்டும் தாமரை ஆட்சி. நெக்ஸ்ட், பெண் குழந்தைகளுக்காக வழங்கப்படுகின்ற கல்விக்கான ஊக்கத்தொகை, அதை கூட ஊழல்வாதி ஜெயலலிதா விட்டு வைக்க மாட்டாங்களே, அதுலயும் கொள்ளை தொண்ணூத்தி ஒரு கோடிக்கு மேல. ஜெயலலிதா அவர்கள் இந்த கல்விக்கான ஊக்கத்தொகையில் அடித்த கொள்ளையை பாருங்க. சிஏஜி புடிக்கிறாங்க, ஆதாரபூர்வமாக அதிகாரபூர்வமாக புடிக்கிறாங்க. பெண் குழந்தைகளுக்கு வழங்கப்படுகின்ற கல்விக்கான ஊக்கத்தொகையை கூட விட்டு வைக்க மாட்டாங்கன்ட்டு. பல மாநிலங்கள்ல ஊழல் நடக்குது, நாங்க இல்லைன்னு சொல்லியே, ஊழலே இல்லாத எந்த ஒரு மாநிலம் இருக்குன்னு நாங்க சொல்லலைங்க. ஆனா ஊழல் நடக்குது. பால் கொள்முதலில் கூட ஊழல் செய்த கட்சி எதுவென்றால் அது அதிமுக கட்சி தான், அது அதிமுக ஆட்சி தான். இதெல்லாம் ஒரு ஆட்சியா? ஒழியட்டும் ஊழல் ஆட்சி. இவ்வளவு ஊழல் நிறைந்த ஆட்சிங்க ஜெயலலிதா அம்மையார் கொடுத்து கொண்டிருந்த அதிமுக ஆட்சி. அந்த ஊழல் ஆட்சி எப்போ ஒழிஞ்சு தாமரை ஆட்சி மலர போகுதோ அப்படின்ட்டு புலம்பிந்தவங்க தான் பாருங்க பிஸ்கே ஜேபி கட்சி. என்னம்மா இது, உங்களை இந்த மாதிரி பேசினுக்காங்களே, நீங்க அவர்களை குறித்து எதுவும் எடுத்து போடுறதுக்கு பட்டியல் இல்லையா? யார் சொன்னா இல்லைன்னு சொல்லி பாக்குறியா? பட்டியல் எடுத்து போடுற. மோடி அவர்கள் முதல்வராக இருந்த சமயத்தில் குஜராத்தில் நடந்த அநியாய அக்கிரமம், முக்கியமா பாருங்க பெண்களுக்கு நடக்கிற கொடுமை. தமிழ்நாட்டில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லைன்னு வந்து உருட்டுறீங்களா? உண்மையில் பெண்களுக்கு பாதுகாப்பு இல்லாத மாநிலம் எது தெரியுமா? குஜராத்.
இரண்டாயிரத்தி ஒன்று முதல் இரண்டாயிரத்தி பன்னிரண்டு வரையிலான காலத்தில் குஜராத்தில் மகளிருக்கு எதிரான குற்றங்கள் அறுபத்தைந்து சதவீதம் அதிகரித்துள்ளது. தமிழகத்தை பொறுத்தவரை இது இருபத்தி ஒன்பது சதவீதம் குறைந்துள்ளது.
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணியோடு சேர்ந்து ஆட்சி அமைத்தோம், நாங்க தமிழ்நாட்டை என்ன மாதிரி செஞ்சு கிழிக்கிறோம்னு சொன்ன அந்த ஆட்சி குஜராத் மாநிலத்தில் செய்த அந்த சாதி கலவரத்தை குறிப்பிட்டு சொன்னாங்களே,
அதே போன்று சாதி மத கலவரம் இரண்டாயிரத்தி ஐந்து முதல் இரண்டாயிரத்தி பதிமூன்று வரை குஜராத்தில் நானூற்று எழுபத்தி ஒன்பது ஆகும். நானூற்று எழுபத்தி ஒன்பது ஆகும்.
அதே மாதிரி பொது விநியோக திட்டத்தை குறிப்பிட்டு சொன்னாங்களே.
பொது விநியோக திட்டத்தின் கீழ் அதிக மக்கள் பயன்பெறும் மாநிலம் தமிழ்நாடு. குஜராத்தில் இதற்கு நேர்மாறான நிலைமையே உள்ளது.
பொது விநியோக திட்டத்திலிருந்து உணவுப் பொருட்களை கள்ளச்சந்தையில் விற்பது குஜராத்தில் அறுபத்தி மூன்று சதவீதம், தமிழ்நாட்டில் இது வெறும் நான்கு சதவீதம் தான்.
வளர்ச்சி வளர்ச்சி வளர்ச்சி, எங்களுக்கு ஓட்டு போடுங்க, நாங்க தமிழ்நாட்டை என்ன மாதிரி வளர்ச்சி பாதைக்கு கொண்டு போறோம்னு சொல்ற அந்த வளர்ச்சி குஜராத் மாநிலத்துல முதல்வராக இருந்த சமயத்துல மோடி அவர்கள் கொண்டு வந்த அந்த வளர்ச்சி எப்பேற்பட்ட வளர்ச்சின்னு சொன்னாங்களே.
வாக்காளர் பெருமக்களே, தமிழகத்தின் வளர்ச்சி என்பது அனைவரையும் உள்ளடக்கிய வளர்ச்சி, ஏழை எளியோர் பங்கு பெறும் வளர்ச்சி என்பதை புரிந்து கொள்ளுங்கள்.
அந்த ஸ்பீச்சோட எண்டுல கடைசியா அடிச்ச ஒரு பஞ்சி
என் அன்பார்ந்த மக்களை, இப்போது சொல்லுங்கள், சிறந்த நிர்வாகி யார்? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த மோடியா? குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த மோடியா?
பாத்துக்கோங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல திமுக கட்சியை வீட்டுக்கு அனுப்பிட்டு ஆட்சியை ஒழிச்சு விட்டுட்டு அதிமுக என்கின்ற உத்தமர்களும் தேசிய ஜனநாயக கூட்டணி என்று உலக மகா உத்தமர்கள் ரெண்டு பேரும் சேர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல ஆட்சி அமைந்த கையோடு உங்களுக்கு கோவையில மெட்ரோ ரயில வாரி வழங்குறேன்னு சொன்ன அந்த அந்த ஆட்சி ரெண்டு கட்சியும் ஆட்சியும் மாத்தி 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 அடித்து கொண்ட காட்சி இப்ப நம்ம பார்த்து கொண்டிருந்தது. நீயா நானா நீயா நானா நீயா நானா பாத்துக்கலாம் வா அப்படின்னு எடுத்து விட்ட அந்த மோடியா லேடியான்னு கேட்ட அதே கட்சி இன்றைக்கு
குஜராத்தை சேர்ந்த மோடியா அல்லது தமிழ்நாட்டை சேர்ந்த இந்த மோடியா?
மத்திய அரசு யார் இருக்கா? உங்க ஐயா இல்ல, எங்க ஐயா மோடி இருக்காரு, எங்க டாடி இருக்காரு.
கட்சிக்குள்ள இவரையெல்லாம் வச்சிருந்தா எப்படி இருக்கும்?
இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அதிமுக தேசிய ஜனநாயக கூட்டணி ஆட்சி அமைந்த கையோடு நாங்க நலத்திட்டங்களை வாரி வழங்குறோம்னு சொல்ற இவங்க தான் பாருங்க ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எவ்வளவு ஊழல் பண்ணாங்க அப்படின்ற ஒரு பட்டியலை எடுத்து விட்டாங்க. மோடி அவர்களை குறித்து விமர்சனம் செய்த அனைத்து விமர்சனங்களையும் அதை பாருங்க, ஜெயலலிதா அவர்கள் இருந்த சமயத்திலும் சரி, ஜெயலலிதா அவர்கள் மறைவுக்கு பிறகு கூட்டணியில் இருந்து கூட்டணியிலிருந்து விலகிய பிறகு அதிமுக மோடி அவர்களை குறித்தும் பிஸ்கே ஜேபி கட்சியை குறித்தும் மத்திய அரசை குறித்தும் வைத்த விமர்சனங்கள் கம்மியா தான் வச்சாங்க. இருந்தாலும் அந்த விமர்சனங்களையே ஒன் பை ஒன்னா ஒன் பை ஒன்னா மறுபடியும் கூட்டணி அமைந்த கையோடு டெலீட் பண்ணிட்டாங்க. ஆனா பாருங்க, மோடி அவர்களை குறித்து விமர்சனம் செய்த அனைத்து விமர்சனங்களையும் அதிமுக நீக்கிட்டாங்க. ஆனால் ஜெயலலிதா அவர்களை குறித்து மெகா ஊழல்வாதி என்று குறிப்பிட்டு குறித்த அந்த பதிவுகள் உட்பட இன்றைக்கும் பிஸ்கே ஜேபி கட்சியோட வெப்சைட்ல இருக்கு. அப்ப இதுல இருந்து என்ன தெரியுது? இந்த மாதிரி ஒரு அற்புதமான மகா மெகா கூட்டணி இதற்கு முன்பாக உலகத்துல எந்த கட்சியிலையாவது இருந்திருக்குமா? இருந்ததே இல்லை. இப்பதான் நம்ம ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறோம். இப்படி உலகத்திலேயே ஃபர்ஸ்ட் டைம் பாக்குற இந்த ரெண்டு பெரும் மாபெரும் கட்சியும் சேர்ந்து ஆட்சி அமைத்த கையோடு
கோயம்புத்தூருக்கு மெட்ரோ ரயில் திட்டத்தை நாங்கள் கொண்டு வருவோம்.
தமிழகத்தை மீட்டெடுப்போம் மீட்டெடுப்போம் என்கின்ற வார்த்தையைத்தான் பாருங்க எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அவருடைய பிரச்சார தலைப்புக்காக பயன்படுத்துறாரு. யார்கிட்ட இருந்து மீட்க போறாருங்க சொல்லணும் இல்லைங்களா? தமிழ்நாட்டை வஞ்சிப்பதையே மிகப்பெரிய கொள்கையாக வைத்துக் கொண்டிருக்கும் அந்த கட்சியோடு கூட்டணி வைத்துக் கொண்டதோடு மட்டுமல்லாமல் ஒருவேளை அவங்களோடு சேர்ந்து தமிழ்நாட்டுல ஜெயிச்சு ஆட்சி அமைக்கிற பட்சத்துல யார் வஞ்சிக்கிறாங்களோ அவங்க கிட்டவே கொண்டு போயிட்டு தமிழ்நாட்டை மீட்டு அவங்க கையில கொடுக்க போறோம்னு சொல்ற இந்த லட்சியம் நல்ல லட்சியம், சிறந்த கொள்கை, அழகான ஆட்சி, விளங்கும் தமிழ்நாடு. ஒட்டுமொத்தமா எல்லாத்தையும் கூட்டி கழிச்சு இந்த காணொலிக்குள்ள வந்த எல்லா விஷயங்களை குறித்து நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு கண்டிப்பா உங்க கருத்துக்களை பதிவு பண்ணுங்க. மீண்டும் இன்னொரு காணொலி நாம் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.